ஓம் நமோ நாராயணாய. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்கள் என்ன அப்படின்னா, பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து பத்தாம் திருமொழி ஆற்றிலிருந்து அயலகத்தார் முறைப்பாடு. அதாவது 213வது பாசுரத்திலிருந்து 222வது பாசுரம் வரைக்கும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறாங்க. இந்த பாசுரத்தில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்காரு அப்படின்னா, கண்ணனிடம் விருப்பம் உள்ளவர்களாய் இளமை பருவமுள்ள பெண்கள் கண்ணன் செய்யும் தீமைகளை எல்லாத்தையும் யசோதை அம்மாட்ட தெரிவிக்கிறாங்களாம். இவனுடைய தீம்புகளை எம்மால் பொறுக்க முடியாது, அதனால் நாங்கள் இவனால் உயிரிழந்து விடுவோம் என்று பலதரம் சொல்லி முறையிட்டபடியை பெரியாழ்வார் தாமும் தம்மை அந்த பாதிப்புக்கு உள்ளான பெண்களாகவே நினச்சிட்டு அவர் யசோதை அம்மா கிட்ட சொன்னால் எப்படி சொல்லுவாங்களோ அதே மாதிரி பெரியாழ்வார் சொல்கிறாரு. அப்படி சொல்லி அந்த நேரத்தில் என்னென்னலாம் நடந்திருக்கும் அப்படிங்கிறத பெரியாழ்வார் மிக அழகாக இந்த பாசுரங்களில் சொல்கிறாருங்க. பாசுரம் 213. ஆற்றில் இருந்து விளையாடு ஓங்கலை சேற்றால் எறிந்து வளை துகில் கை கொண்டு காற்றில் கடியனாய் ஓடி அகம் புக்கு மாற்றமும் தாரானால் இன்று முற்றும் வளைத்திறம் பேசானால் இன்று முற்றும். பாசுரம் 214. குண்டலம் தாள குழல் தாள நான் தாள என் திசையோறும் இறைஞ்சித் தொழுது ஏத்த வண்டு அமர் பூங்குழலார் துகில் கைக்கொண்டு விண் தோய் மரத்தானால் இன்று முற்றும் வேண்டவும் தாரானால் இன்று முற்றும். பாசுரம் 215. தடம்படு தாமரை பொய்கை கலக்கி விடம்படு நாகத்தை வாள்பற்றி ஈர்த்து படம்படு பைந்தலை மேல் எழப் பாய்ந்திட்டு உடம்பை அசைத்தானால் இன்று முற்றும் உச்சியில் நின்றானால் இன்று முற்றும். பாசுரம் 216. தேனுகன் ஆவி செகுத்து பனங்கனிதான் எறிந்திட்ட தடம் பெருந்தோளினால் வானவர்கோன் விட வந்த மலைதடுத்து ஆனிரை காத்தானால் இன்று முற்றும் அவை உய்யக் கொண்டானால் இன்று முற்றும். பாசுரம் 217. ஆய்ச்சியர் சேரி அலை தயிர் பால் உண்டு பேர்த்து அவன் கண்டுபிடிக்கப் பிடியுண்டு வேய் தடந்தோளினார் வெண்ணெய் கொள் மாட்டாது அங்கு ஆப்புண்டு இருந்தானால் இன்று முற்றும் அடியுண்டு அழுதானால் இன்று முற்றும். பாசுரம் 218.
தள்ளி தளர் நடையிட்டு இளம்பிள்ளையாய் உள்ளத்தின் உள்ளே அவளை உறநோக்கி கள்ளத்தினால் வந்த பேய்ச்சி முலை உயிர் துள்ளிச் சுவைத்தானால் இன்று முற்றும் துவக்கு அற உண்டானால் இன்று முற்றும். பாசுரம் 219. மாவலி வேள்வியில் மானுருவாய் சென்று மூவடி தா என்று இறந்த இம்மண்ணினை ஓரடி இட்டு இரண்டாமடி தன்னிலே தாவடி இட்டானால் இன்று முற்றும் தரணி அளந்தானால் இன்று முற்றும். பாசுரம் 220. தாழை தன் ஆம்பல் தடம் பெரும் பொய்கைவாய் வாழும் முதலை வலைப்பட்டு வாதிப்பு உன் வேழம் துயர்கெட விண்ணோர் பெருமானாய் ஆழி பணிகொண்டானால் இன்று முற்றும் அதற்கு அருள் செய்தானால் இன்று முற்றும். பாசுரம் 221. வானத்து எழுந்த மழை முகில் போல் எங்கும் கானத்து மேய்ந்து களித்து விளையாடி ஏனத்து உருவாய் இடந்த இம்மண்ணினை தானத்தே வைத்தானால் இன்று முற்றும் தரணி இடந்தானால் இன்று முற்றும். பாசுரம் 222. அம் கமலக் கண்ணன் தன்னை யசோதைக்கு மங்கை நல்லார்கள் தாம் வந்து முறைப்பட்ட அங்கு அவர் சொல்லை புதுவைக்கோன் பட்டன் சொல் இங்கு இவை வல்லவர்க்கு ஏதும் ஒன்று இல்லையே. இதில் 221வது பாசுரத்தின் பொருள் என்ன அப்படின்னா, யசோதையே வானத்தில் தோன்றிய மலைபொழியும் மேகம் போல் விளங்கும் வராக வடிவம் கொண்டு சென்று மகிழ்வுடன் விளையாடிக்கொண்டே இந்த பூமியை குத்தி எடுத்து இருந்த இடத்திலேயே இவன் வைத்தான். வெள்ளத்தில் மூழ்கிய பூமியை இடந்து எடுத்தவன் விரக வெள்ளத்திலே மூழ்கும்படி எங்களை விட்டிருக்கிறான். எனவே இவனால் நாங்கள் இன்று முற்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி மங்கை பருவமுடைய பெண்கள் கண்ணனை வந்து குறித்து யசோதையிடம் வந்து முறையிட்ட அம்மங்கையர்களின் வசனத்தை ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தலைவராகிய பெரியாழ்வார் அருளி செய்த இந்த 10 பாசுரங்களையும் ஓத வல்லவர்களுக்கு துன்பம் எதுவும் இல்லையாம் அப்படின்னு சொல்லி இந்த 10வது பாடலில் வந்து பெரியாழ்வார் இந்த 10 பாசுரங்களுடைய பலனை வந்து சொல்கிறாருங்க. இந்த 10 பாசுரங்களையும் படித்து நமக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் வாழ்கிறதுக்கான ஒரு பாசுரங்களாக இது அமையுதுங்க. இந்த பாசுரங்களையும் நம்மளும் படித்து இதனுடைய பயனை வந்து நம்ம பெறுவோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய.